Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு 40 சென்ட் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. கார் போகிறது மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. மொத்த ஏரியா 40 சென்ட்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி வாஸ்து பிரமாண்டி இருக்குங்க. பிஏபி வாக்கிய தண்ணி வாயுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற பூமிங்க. இந்த பக்கம் மெயின் ரோடுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி தள்ளிங்க இந்த பூமி இருக்குதுங்க. நான் பார்க்குறது இந்த பூமி தானுங்க. 40 சென்ட்டுக்கே ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 100 அடி இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி வாஸ்து பிரமாண்டி இருக்குங்க. லோ பட்ஜெட்டுக்கு 40 சென்ட் 50 சென்ட் தேடிட்டு இருந்து இந்த பூமி தாராளமாக வாங்கலாமுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சென்ட் 50,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடியில் இருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துடலாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என்கிட்ட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.